இப்போ இரண்டு அவதூறு பிரச்சாரங்கள் பத்தி நான் சொல்றேன். நிறைய அவதூறு பிரச்சாரங்கள் சாவர்கர் பத்தி இருக்கு. அதுல இரண்டு விஷயங்கள் மட்டும் பத்தி சொல்றேன் நேரமின்மை காரணமாக. ஒன்று வந்து அவர் பிரிட்டிஷ் கிட்ட பென்ஷன் வாங்கினாரு அப்படின்னு இங்க இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பிரிட்டிஷ் கிட்ட பென்ஷன் வாங்கினது உண்மைன்னு எடுத்துக்கிட்டா கூட அதை ஏன் நியாயப்படுத்த முடியும் என்றால், சாவர்கருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்த அடுத்த நாளே அவருடைய அனைத்து சொத்துகளும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் ஜப்தி செய்யப்பட்டது. ஒரு சொத்து கூட விட்டு வைக்கல, இடமாகட்டும் வீடாகட்டும் ஒண்ணு விடாம ஜப்தி செய்யப்பட்டது. இரண்டாவது, சந்தோஷ்ஜி அவர்கள் சொன்ன மாதிரி அவர் கஷ்டப்பட்டு வாங்கிய பட்டமே அவருக்கு கொடுக்கப்படாமல் போய்விட்டது. பாரிஸ்டர் பட்டத்தை வாங்கினார். பூனே ஃபர்கியூசன் காலேஜில் அண்டர் கிராஜுவேஷன் முடிச்சார். இரட்டை ஆயுள் தண்டனை கிடைத்த உடனே அந்த இரண்டு பட்டங்களும் பின்வாங்கிக் கொள்ளப்பட்டது. சாவர்கர் கடைசி நாள் வாழ்ந்த வரைக்கும் அவர் படித்த சட்டத்தை பிராக்டிஸ் செய்ய முடியாத ஒரு துரதிருஷ்டசாலியாகவே மறைந்தார். அது பிரிட்டிஷ் காலத்துல இருந்தது உண்மை. ஆனால் நெஹ்ரு அவர்கள் காலத்தில் கூட அவருக்கு அந்த பாரிஸ்டர் லைசன்ஸ் திருப்பி கொடுப்பதற்கு கூட அப்போது இருந்து அரசாங்கத்திற்கு மனசு வரவில்லை அப்படி என்பதுதான் மிக மிக சோகமான ஒரு உண்மை. அதையெல்லாம் தாண்டி வந்தவர் தான். அது அவருக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இல்லவே இல்லை. இப்போ பென்ஷன் கொடுத்தாங்க அப்படின்னா அவர் சொத்து எல்லாமே நீங்க புடுங்கிட்டீங்க, அவர் பிராக்டிஸும் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க. அப்ப அவர் யாரு பார்த்துக்கணும்? அரசாங்கம் தான் பார்த்துக்கணும். சரி, பென்ஷன் கொடுத்தாங்களான்னு அதுக்குள்ள ஒரு டெக்னிக்காலிட்டியில் நீங்க போய் பார்த்தீங்கன்னா அவர் வாங்கினது வந்து பென்ஷனே கிடையாது. அதற்கு பேர் வந்து டிடென்ஷன் அலவன்ஸ். டிடென்ஷன் அலவன்ஸ்ன்றது காந்தியிலிருந்து மற்ற எல்லா சுதந்திர தலைவர்கள்ல இருந்து இப்ப இருக்கக்கூடியவர்கள் வரைக்கும், அண்ணனுக்கு இன்னும் நல்லா தெரியும், அண்ணாமலை அண்ணாக்கு ஐபிஎஸ்ல இருந்ததுனால, ஒருவர் சிறையில போகும்போது அவருக்கு அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறதுனால் அதற்கு ஏற்றபடி ஃபிக்ஸ் பண்ணக்கூடியதுதான் டிடென்ஷன் அலவன்ஸ். அதை வாங்கிய சாவர்கர் வந்து பென்ஷன் வாங்கினாங்க அப்படின்ற ஒரு பொய் பரப்புரை கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக மீண்டும் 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 பொய் பரப்புரை, பென்ஷன் வாங்கினார், பென்ஷன் வாங்கினார். பென்ஷன் வாங்கினதுக்கு காரணம் அவர் எல்லாத்தையும் நீங்க எடுத்துட்டீங்க. இரண்டாவது, அது பென்ஷனே கிடையாது, that is called detention allowance. இதே போல மன்னிப்பு கடிதம் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியது. இப்போ இந்த புத்தகத்தை பத்தி போடும்போது கூட கீழே வந்து கமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கடிதம் மன்னிப்பு கடிதம் அது மட்டும்தான் வரும். இந்த கிளெமன்சி பெட்டிஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்க எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்கும், கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கும். இந்த கிளெமன்சி பெட்டிஷன் அப்படின்றத கூகுள் டிரான்ஸ்லேட்ல நீங்க டைப் பண்ணீங்கன்னா உடனடியாக அதோடைய டிரான்ஸ்லேஷன் வரும், கருணை மனு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அது எப்படி மன்னிப்பு கடிதம் ஆகும்? Clemency petition is not an apology letter, it's a it's clemency petition. அப்போ கிளெமன்சி பெட்டிஷன்ற ஒரு வார்த்தையை தமிழ் மொழிபெயர்ப்பிலே இவ்வளோ பெரிய ஊழல் பண்ணக்கூடிய திராவிட கட்சிகள் மத்தியில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இதே கிளெமன்சி பெட்டிஷன் எவ்வளோ பேர் கொடுத்திருக்காங்க? கம்யூனிஸ்ட் கட்சியை இந்தியாவில் நிறுவிய the founder of Communist Party is Dange.
Dange has also given a clemency petition. இங்க இருக்கக்கூடியவர்கள் கோலாகல ஸ்ரீனிவாஸ் அவர்கள் பேசியது போல நேரு அவர்கள் சிறையில் இருந்ததால் அவரின் சார்பாக கிளெமென்சி பெட்டிஷனை மோதிலால் நேரு அவர்கள் கொடுத்தார். அதனால இந்த மன்னிப்பு கடிதம், இந்த கருணை மனு, நான் மீண்டும் மீண்டும் பல விவாதங்கள்ல கேட்டிருக்கேன். ராஜீவ் காந்தியை கொலை செய்தவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அவங்க வந்து பிரசிடென்ட் கிட்ட எல்லார்கிட்டயும் லெட்டர்ஸ் எழுதிட்டே இருந்தாங்க. ஆனா அவங்க சப்மிட் பண்ணதும் கிளெமென்சி பெட்டிஷன் தான். சாவர்கர் எழுதிய கிளெமென்சி பெட்டிஷனை மன்னிப்பு கடிதம் என்று சொன்ன ஒரு ஊடகத்திற்கு கூட இவர்கள் எழுதிய கிளெமென்சி பெட்டிஷனை மன்னிப்பு கடிதம் என்று சொல்வதற்கு திராணி இல்லை தமிழகத்தில் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க எழுதும்போது கருணை மனு, இவர் எழுதும்போது மன்னிப்பு கடிதம். இவ்வளவுதான் சரித்திரம் நம் கண் முன்னாடி திரிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஒரு விஷயம் இல்லை, எல்லா விஷயத்தையும் எடுத்தீங்கன்னா பூதாகரமாக அந்த கருத்து திணிப்பு, கருத்து திரிப்பு தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. நிச்சயமா அதையும் ஒரு காலம் நம்ம மாத்ததான் போறோம். இருந்தாலும் இதெல்லாம் நம்மளுடைய எஃபர்ட்ஸ், இவர்கள் சொன்னக்கூடிய பொய்களை சொல்வதற்கு.